மயிலாடுதுறையில் ரயிலில் கடத்தி வரப்பட்ட இருபத்தி ஐந்து கிலோ குட்காவை ரயில்வே இருப்புப்பாதை போலீசார் பறிமுதல் செய்தனர். கஞ்சா, குட்கா பொருட்கள் ரயில் மூலம் கடத்தப்படுவதை தடுக்க அனைத்து ரயில்களிலும் தீவிர சோதனை நடத்த இருப்புப்பாதை காவல்துறை இயக்குநர் வன்னிய பெருமாள் ரயில்வே இருப்புப்பாதை போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதனையடுத்து திருச்சி உட்கோட்ட டிஎஸ்பி சக்கரவர்த்தி அறிவுறுத்தலின் பேரில் மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்தில் இருப்புப்பாதை காவல் ஆய்வாளர் சிவவடிவேல் தலைமையிலான போலீசார் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் பனாரஸில் இருந்து ராமநாதபுரம் சென்ற விரைவு ரயிலில் முன்பக்கம் உள்ள முன்பதிவு இல்லாத பெட்டியில் சோதனை செய்தபோது அதில் கேட்பாரற்று கிடந்த மூன்று பைகளில் இருபத்தி ஐந்து கிலோ எடையுள்ள புகையிலை பொருட்கள் மற்றும் சிகரெட் பாக்கெட்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவற்றை கைப்பற்றிய போலீசார் மயிலாடுதுறை ரயில் நிலையம் கொண்டு வந்தனர். அதனை உணவுப் பொருள் பாதுகாப்புத் துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.